நமஸ்கார மங்களூரு இனி யாரு நினப்பாடி சேரளி ஓரினாள் பண்ட பத்ம சேரினா தியா சமாதத கலைகாத கெசரடு உஞ்சி தேன அவே மலையாளட பன்புணாண்டேரளி ஓரினால் மாடூரு பாடங்கர பகவதி க்ஷேத்த போப்பண சாத பிரகிரு நடு துப்பின நம்ம நீலிபாலதல்ன பாரிபுரு கண்டா விசேஷன்னர்ல பூர் நடுக்குமன் டெக்னாலஜி உபயோக மல்து வியஸை மல்தித்தீரு விஷ்ணுமூர்த்தி ஆசீர்வாதனியர் மாத்த மல்ல மட்டிர்ல ஜித்தீரு மாத கணியாதீ பத்தி பக்கேசி சுரு மலரு அண்ட விசேஷர் உல்லேக்கோரிய டாக்டர் அருண்லால் தீய பண்ண தூகே ಈ ಅವು ಅಂಬುಗೆ ಪಂಡ ಬಿಲ್ಲು ಬಾಣ ಅಂಚಿನ ಬಿಲ್ಲು ಬಾಣಗ ಬಾರಿ ಪುರು ತೂನು ಕೊರಕೊಂಡ ಮುಖ್ಯನ ಅಗ್ನಿ ನಾಗ್ಮೆ ಮಲ್ಕೊಂಡ ಮುಖೇನ ಬಾರಿ ಪುರುಳದಲ್ಲಿ ಆಂಡ ಕ್ರೀಡಾ ಜೋತಿನ ಪತ್ತೊಂದು ಪತ್ತಿನ ಜೋಕುಳು ತೀಯಾ ಸಮಾಜದ ನೆಂಟು ಸಾಧನೆ ಮಲತಿನ ಅಂಚಿನ ಪ್ರತಿ ಅದ್ಭುತವಾಯಿನ ಜೋಕುಳಿಯನ್ನು ಬಾರಿ ಪುರುಳದ ಉದಿಪಾನೆ ಅಂಚನೆ ಕಾಣಿಕೆ ಅದು ಭಗವತಿನ ಕಲಟ್ ಬಾರಿ ಪವಿತ್ರವಾಯಿನ ಅಮೃತ ಕಲಕ್ಷನ್ ಪ್ರತಿರೂಪವಾದ ಕುರಿಯದ ಅಂಜನೆ ಬಿನ್ನ ವಿಶೇಷವಾದ ಪಡಿಬಿಡದ ಮಾನಾದಿಗೆಲ್ಲ ಮಲತಿದೆ ಆತನಾಗ நம்ம மாநிய சான்சதிரு அஞ்சனை பெருமித தலுவை கேப்டன் ப்ரிஜேஷ் ஜொத்தியாதீத்தீர் கன்னட உதீபன பண்டன தாராயண முக்கிய நார்பணியம் மண்ணு நார்பணியமல்த்தி ಆತನಗ ஆச்சார பட்டி நச்சின அச்சம் கண்ட ஜத்திரு ஆ தன ಚಲ್ಲಾ கண்ட ஜத்தன கூலின ಬಟ್ நம்ம மாத சேஃப் இமாரி திருப்பேன் மேகி நூடுல்ஸ் தின்பு பாலேன்ல யானை கெசர்க்கு ஜப்புஜி பண்ணுறது பொறுத்துட்டுல

ஆஹா ரெண்டு டீம் தக்கல ஈமேக்கில் பிடிச்சிரு அமைக்கில் பிடிச்சிரு பாரி பொருளாண்டு துவந்தி தீலக்கனே டைம் வந்து துவாண்டு பத்தஞ்சு கண்டே ராசி